மேல்முறையீட்டு வழக்கு தீர்ப்புப்படி வாரிசுதாரர்கள் எங்கள் அத்தை மகள் இந்திராணி, அதுக்கடுத்து முத்துராமலிங்கம் எங்கள் அப்பாவுடைய வாரிசுதாரர்கள், அவருடைய மனைவி எங்கள் அம்மா முத்துரத்தினம், முதல் ம முதல் மகள் நாகசோதி, இரண்டாவது மகள் தெய்வராணி, மூன்றாவது நான் மணிகண்டன், நாலாவது வாசிகி, அஞ்சாவது இந்திராணி. ஒவ்வொரு நாங்கள் வாரிசுதாரர்கள். நாங்கள் எங்கள் வீட்டில் ஆறு பேர், எங்கள் அத்தை மகன் ஒன்று, ஏழு பேர். எங்கள் மாமா மையன் உக்கிரபாண்டி இறந்து போயிட்டாரு. அவர் வந்து அவர் ஒரு எட்டு பேர் வாரிசுதாராக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
என்ன தீர்ப்பு என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்க?
இந்த தேவருடைய முப்பத்தி ரெண்டு கிராமம் வாரிசுதாரான்னு சொல்லி தேவருக்கு வாரிசுதாரர்கள் அப்படின்னு சொல்லி முப்பத்தி ரெண்டு கிராமம் சொத்து எல்லாம் எங்களுக்கு வாரிசு.
உங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
ஏன் அதுக்காக எனக்கு என்ன பண்ணிருக்கீங்க? என்ன
நாங்கள் இன்னைக்கு பொங்கல் வச்சு ஐயாவுக்கு படைச்சு பொங்கல் படைச்சு சாமி கும்பிட்டு வழிபட்டு நன்றி சொல்லிட்டு.
உன் பேர்?
என் பேர் மணிகண்டன்.
எங்களுக்கு நல்லபடியா தீர்ப்பாயிடுச்சு, ரொம்ப சந்தோஷம். அடுத்த வாரம் கருவூலத்துல இருக்க பொருள், தேவர் ஐயா பயன்படுத்தின பொருள்களை பூரா எங்களுக்கு ஒப்படைக்க போறாங்க. ஒப்படைச்ச உடனே நாங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லுவோம்.
வேற யாரை சந்திக்கிறோம்?
தமிழக முதல்வரையும் நேரில் சந்தித்து நாங்கள் ஆசை பெறுவோம்.
நாங்கள் வந்து முத்துராமலிங்க தேவருடைய நேரடி வாரிசுங்க எண்பத்தி ரெண்டு பை தொண்ணூற்றி மூணுல வழக்கு தொடுத்தோம். தொடுத்ததுல எங்களுக்கு தொண்ணூத்தாறு ஆண்டு முதல் தீர்ப்பு கிடைச்சிச்சு. அப்புறம் தொண்ணூத்தாறுல அப்பீல் பண்ணாங்க காந்தி மீனாலும் இ வி நாகநாதனும். அந்த தீர்ப்பு வந்து ரெண்டாயிரத்துல கிடைச்சிச்சு. அந்த ரெண்டாயிரத்துல இருந்து பதினஞ்சு நாற்பத்தொன்பது பார் ரெண்டாயிரம் நம்பர் போட்டு செகண்ட் அப்பீல் வந்து மதுரை கிளை சென்னை உயர் நீதிமன்றத்துல நடந்துச்சு. அது வந்து இப்ப இருபத்தி ஒன்பது மேல எங்களுக்கு அந்த வழக்கு தீர்ப்பாயிடுச்சு. இந்த முப்பத்தி ரெண்டரை கிராமமும் எங்களுக்கு சொந்தம். சமாதி மட்டும் பொதுமக்கள் வழிபடும் இடம், அது பொதுமக்களுக்கு சொந்தம். அதை நிர்வாகம் நடத்துறது நாங்க வந்து எங்களுக்கு தீர்ப்பாய் வாரிசுதார். நாங்க வந்து உ இந்திராணி அம்மாளுடைய முதல்ல உக்கிரபாண்டி தேவருடைய மனைவி இந்திராணி, அவங்களுக்கு பிறந்தவர் தான் முத்துராமலிங்க தாத்தா, தேவர் தாத்தா உ முத்துராமலிங்க தேவர். அவருக்கு வந்து திருமணமாகல, வாரிசு இல்லை. அவங்க ரெண்டாவது மனைவி வந்து நாகம்மா, நாகம்மாளுடைய மகள் உ இந்திராணி. உ இந்திராணியின் மகள் தான் நாகூர்கனி என்ற ராஜாமணி அம்மாள். மகன் வந்து என் முத்துராமலிங்கம். நாகூர்கமணி நாகூர்கனி என்ற ராஜாமணி அம்மாளுடைய வாரிசு நானு. முத்துராமலிங்க தாய் மாமா வந்து முத்துராமலிங்கம், அவருடைய வாரிசுதான் மணிகண்டு. எங்க ரெண்டு பேருக்கும் எல்லா சொத்தும் தீர்ப்பாரு.
உங்க பேருமா?
என் பேரு வி இந்திராணி. இந்த கேஸ்ல முத இந்திராணி முத்துராமலிங்க தேவர் அம்மா இந்திராணி ஃபர்ஸ்ட், செகண்ட் வந்து எங்க பாட்டி ஊ இந்திராணி, மூணாவது இந்திராணி நான். இந்த தீர்ப்புல
தீர்ப்பு தொண்ணூத்தி மூணு இப்ப தீர்ப்பு இப்ப இவ்வளவு காலத்துக்கு அடுத்து வந்ததை எப்படி பாக்குறீங்க? எப்ப
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இருபத்தஞ்சு கால் நூற்றாண்டு நடத்தணும் ஹைகோர்ட். இருபத்தஞ்சு ஆண்டு காலத்துக்கு பிறகு இந்த தீர்ப்பு கிடைச்சு.
தீர்ப்பு எப்படி உணர்றீங்க நீங்க?
இது வந்து நாங்க தேவர் தாத்தாவை நல்லா நாங்க மானசீகமா வணங்குனதுனால கிடைச்ச தீர்ப்பு.
உண்மையான வாரிசுங்கிறது கிடச்சிருக்கு.
ம்
இந்த வர குரு செய்ய எந்த மாதிரி கையாள மாதிரி விரும்புறீங்க? மக்களுக்கு வரக்கூடிய மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? யாரா அவங்க ஒரு
சிறப்பா செய்யும். அதாவது இந்த சொத்துல வந்து முப்பத்தி ரெண்டரை கிராம சொத்துல ஒரு பங்கை நாங்க பொதுமக்களுக்காக அந்த குருபூஜைக்கு செலவழிப்போம் செலவழிப்போம் பொதுமக்களுக்காக செலவழிப்போம்.
ஓகே,
நல்லதுக்கும் குருபூஜைக்காக செலவழிப்போம் வருஷ வருஷம் வருங்காலத்துல.
இனி வருங்காலங்கள். ஓகே.